தோழா தோழா தோள் கொடு கொஞ்சம் சாஞ்சுக்கணும், நட்பை பத்தி நாமும் பேசி தீர்த்துக்கணும்.
ஆஹா! சிரிச்சுட்டே தான் பாடுவீங்களா எப்பவுமே? அது ரொம்ப அழகா இருக்கு.
அப்படி ஒண்ணும் இல்ல.
இல்ல, இல்ல. ரொம்ப அழகா இருக்கு. ஏன்னா அது ரொம்ப ரசிச்சு அனுபவிச்சு பாடுறீங்க. சில சிங்கர்ஸ் வந்து அந்த எக்ஸ்பிரஷன் வாய்ஸ்ல மட்டும் இருக்கும். ரொம்ப அலட்டிக்காம இருப்பாங்க. சில பேர் ரொம்ப அனுபவிச்சு பாடுவாங்க. நீங்க ஒரு சிரிப்போட ஸ்மைலோடயே பாடுறீங்க எப்பவுமே அது.
நான் அதை அவ்வளோ கவனிக்கலைங்க.
கவனிச்சது இல்ல. இயல்புலயே வருது போல இருக்கு அது.
சரியா.
And then again one more ஒரு ஃபேவரட் நம்பர் வந்து பாய்ஸ் படத்துல.
எகிரி குதித்தேன் வானம் இடித்தது, பாதங்கள் இரண்டும் பறவையானது, விரல்களின் காம்பில் பூக்கள் முளைத்தது, புருவங்கள் இறங்கி மீசையானது. அலை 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 அலை. காதல் சொன்ன கணமே, அது கடவுளை கண்ட கணமே, காற்றாய் பரப்புது மனமே. ஓ ஓ காதல் சொன்ன கணமே, அது கடவுளை கண்ட கணமே, காற்றாய் பரப்புது மனமே. ஓ.
ஆ.
<laughs>
Thank you, thank you.